Hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tenth ஸ்டாண்டர்டில் உள்ள மத்திய அரசு இதுலேருந்து உள்ள முக்கியமான கொஷின்ஸ் வந்து எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான். நீங்கள் படிக்கலைனாலும் அட்லீஸ்ட் இந்த வீடியோவாவது பாருங்கள். அப்போ தான் வந்து இதுலேருந்து ஏதாவது கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் வந்து ஆன்சர் பண்ண முடியும். அதே மாதிரி படித்தவங்களுக்கு ரிவிஷனுக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, இந்திய பாராளுமன்ற முறை எந்த நாட்டில் இருந்து பெறப்பட்டது? இந்திய பாராளுமன்ற முறை எந்த நாட்டில் இருந்து பெறப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து. இங்கிலாந்து நாட்டில் இருந்து பெறப்பட்டது இந்திய பாராளுமன்ற முறை. ஸோ இதே பார்த்தீங்கன்னா இந்திய பாராளுமன்ற முறை பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அல்லது பிரிட்டனில் இருந்து பெறப்பட்டது அப்படின்னு கூட கொஸ்டின் வரும். ஸோ எப்படி வேணாலும் வரும். அதனால வந்து நல்லா படிச்சுக்கோங்க. செகண்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பில் மத்திய அரசின் நிர்வாகம் பற்றி கூறும் சரத்து எது? இந்திய அரசியலமைப்பில் மத்திய அரசின் நிர்வாகம் பற்றி கூறும் சரத்து எது? சரத்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு டு எழுபத்தி எட்டு. இதுதான் வந்து இந்திய அரசியலமைப்போட நிர்வாகம் பற்றி கூறும் சரத்தாகும். ஸோ இந்த இந்திய அரசியலமைப்போட பகுதி ஐந்தில் ஐம்பத்தி ரெண்டு டு எழுபத்தி எட்டு வரையிலான சட்டப்பிரிவுகள் மத்திய அரசோட நிர்வாகம் பற்றி கூறுகிறது. இந்திய நாட்டோட உயர்ந்த அரசாங்க அமைப்பு எது? இந்திய நாட்டின் உயர்ந்த அரசாங்க அமைப்பு எது? மத்திய அரசு. மத்திய அரசு தான் இந்திய நாட்டோட உயர்ந்த அரசாங்க அமைப்பாகும். ஸோ இந்தியா பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டாட்சி முறையிலான அரசு. இந்தியாவானது ஒரு கூட்டாட்சி முறையிலான அரசு. இது வந்து உயர்ந்த அரசாங்க அமைப்பு பார்த்தீங்கன்னா மத்திய அரசாகும். இதன் தலைமையகம் எங்குள்ளது அப்படின்னா டெல்லியில வந்து அமைந்துள்ளது. ஸோ இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ், ஓகேவா? இதையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், மத்திய அரசோட நிர்வாக அமைப்புகளை வந்து வகைப்படுத்தணும். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர், அமைச்சரவை, தூதுக்குழு. இதுதான் மத்திய அரசோட நிர்வாக உறவுகள். மத்திய அரசோட நிர்வாக உறவுகள் பற்றி கூறும் சரத்து பார்த்தீங்கன்னா சரத்து இருநூத்தி ஐம்பத்தி ஆறு டு இருநூத்தி அறுபத்தி மூணு. முப்படைகளின் தலைமை தளபதி. ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க, முப்படைகளோட தலைமை தளபதி யாரு அப்படின்னா குடியரசுத் தலைவர். இவர் தான் வந்து இந்தியாவின் முதல் குடிமகன் குடி ஆவார். இவர் தான் வந்து குடியரசுத் தலைவர் தான் இந்தியாவோட முதல் குடிமகன் ஆவார். சட்டமன்ற உறவுகள் பற்றி கூறும் சட்ட விதிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்ட விதிகள் இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு டு இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சு. ஸோ சட்டமன்ற உறவுகள் பற்றி கூறும் சட்ட விதிகள் இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு டு இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ஆகும். இதோட பகுதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒண்ணு கீழ் வந்து அமைந்துள்ளது. செவன்த் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் குடியரசுத் தலைவரை பற்றி கூறுகளில் சரியானவை எவை?
ஸோ கூற்று ஒன்று பாருங்க, மத்திய அரசோட நிர்வாக தலைவர் மற்றும் பெயரளவில் நிர்வாகம் பெற்றவர். ரெண்டு பார்த்தீங்கன்னா நீதித்துறை அமைக்கும் பொறுப்பை வந்து பெற்றவர். ஸோ இது வந்து ஒன்று ரெண்டும் ரெண்டுமே வந்து சரிதான். அரசியலமைப்பு சட்டப்பிரிவு ஐம்பத்தி மூணின் படி குடியரசுத் தலைவர் வந்து நேரடியாகவோ அல்லது அவருடைய சார்நிலை அலுவலர்கள் மூலமாகவோ மத்திய அரசோட நிர்வாக அதிகாரங்களை வந்து அரசியலமைப்பின்படி வந்து செயல்படுத்தலாம். எய்த்து கொஸ்டின், நிதி உறவுகள் பற்றி கூறும் சட்ட விதிகள். நிதி உறவுகள் பற்றி கூறும் சட்ட விதிகள். சட்ட விதிகள் இருநூத்தி அறுபத்தி எட்டு டு இருநூத்தி தொண்ணூத்தி நாலு. ஸோ நிதி உறவுகளை பற்றி கூறும் சட்ட விதிகள் இருநூத்தி அறுபத்தி எட்டு டு இருநூத்தி தொண்ணூத்தி நாலு பகுதி பன்னெண்டின் கீழ் வந்து அமைந்துள்ளது. நைன்த் கொஸ்டின், குடியரசுத் தலைவர் யாரால் நியமிக்கப்படுகிறார்? குடியரசுத் தலைவர் யாரால் நியமிக்கப்படுகிறார்? உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியால் நியமிக்கப்படுகிறார். ஸோ குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவருக்கு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தான் பதவி ஏற்பு உறுதிமொழி வந்து செய்து வைக்கிறார். டென்த் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் தவறானதை தேர்ந்தெடுக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். செகண்ட் ஒன், ஏற்கனவே குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட தகுதியுடையவர் ஆவார். தேர்ட் ஒன் வந்து குடியரசுத் தலைவர் மக்களால் நேரடியாக வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஸோ இது பார்த்தீங்கன்னா கூற்று மூன்று த மூன்றும் பார்த்தீங்கன்னா தவறு. ஸோ குடியரசுத் தலைவர் பார்த்தீங்கன்னா ஒற்றை மாற்று வாக்கு மூலம் விகிதாச்சார பிரதிநிதித்துவப்படி தான் வாக்காளர் குழுமத்தால் வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார். வாக்காளர் குழுமம் என்பது மாநிலங்களவை மற்றும் மக்களவையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், அனைத்து மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள், யூனியன் பிரதேசங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் ஆகியோரை வந்து உள்ளடக்கியது. ஸோ குடியரசுத் தலைவர் வந்து மக்களால் வந்து நேரடியாக வந்து தேர்ந்தெடுக்க மாட்டார் தேர்ந்தெடுக்கப்பட மாட்டார். ஸோ ஒற்றை மாற்று வாக்கு மூலம் விகிதாச்சார பிரதிநிதித்துவன்படி தான் வந்து அவர் வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஸோ அதாவது வாக்காளர் குழுமத்தின் மூலம் தான் வந்து அவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஸோ வாக்காளர் குழுமம் அப்படிங்கிறது மாநிலங்களவை மற்றும் மக்களவையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், அனைத்து மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள், யூனியன் பிரதேச. லெவல்த் கொஸ்டின், இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் யார்? டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தான் இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர். டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையோட நிரந்தர தலைவரும் ஆவார். கீழ்கண்டவற்றில் தவறானதை வந்து தேர்ந்தெடுக்கணும். ஸோ இதுல தவறானது எப்படி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமர் ஜவன் ஜோதி, அதாவது இது புதுடெல்லியில் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ராஷ்டிரபதி பவன் புதுடெல்லி குடியரசுத் தலைவரின் இல்லம். ராஷ்டிரபதி பவன்கிறது குடிய புதுடெல்லியில குடியரசுத் தலைவரோட இல்லமாகும். மேலும் ராஷ்டிரபதி நிலையம் ஹைதராபாத் மற்றும் ரிட்ரீட் கட்டிடமாகும். சிம்லா ஆகிய இடங்களிலும் அவருக்கு வந்து அலுவலகத்துடன் கூடிய இல்லங்கள் வந்து அமைந்துள்ளன. அங்கு வருடத்திற்கு ஒரு முறை சென்று தன்னுடைய அலுவலக பணிகளை வந்து மேற்கொள்வார்.
ஸோ இது வந்து குடியரசுத் தலைவருடைய இல்லத்தை பற்றியும் அலுவலகத்தை பற்றியும் தான் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ ராஷ்டிரபதி பவன்கிறது வந்து புதுடெல்லியில் இருக்குது. ராஷ்டிரபதி நிலையம் வந்து ஹைதராபாத்தில் இருக்குது. ரிக்ரிக் கட்டிடம்ங்கிறது வந்து சிம்லாவில் இருக்குது. ஸோ இதில் தவறானது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அமர் ஜவன் ஜோதி புதுடெல்லி தான். பதிமூணாவது கொஸ்டின், குடியரசுத் தலைவர் எத்தனை வகையான அதிகாரங்களை வந்து பெற்றுள்ளார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு வகையான அதிகாரங்களை பெற்றுள்ளார். ஸோ நிர்வாக அதிகாரங்கள், சட்டமன்ற அதிகாரங்கள், நிதி அதிகாரங்கள், நீதி அதிகாரங்கள், இராணுவ அதிகாரங்கள், ராஜதந்திர அதிகாரங்கள், நெருக்கடி நிலை அதிகாரங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவருடைய அதிகாரங்கள் ஆகும். பதினாலாவது கொஸ்டின், தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பழங்குடியின பிரிவினரின் நிலையை ஆய்வு செய்ய ஆணையத்தை நியமிக்கும் அதிகாரம் பெற்றவர் யாருன்னா குடியரசுத் தலைவர் தான். பிரதமர், முப்படைகளின் தளபதி, மாநில ஆளுநர்கள், தலைமை நீதிபதிகள் உள்ளிட்ட ஏனையோரையும் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் வந்து நியமனம் செய்து வைக்கிறார். ஸோ குடியரசுத் தலைவர் யார் யாரை நியமனம் செய்து வைக்கிறார் அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்பாங்க, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பிரதமர், முப்படைகளின் தளபதி, மாநில ஆளுநர்கள், தலைமை நீதிபதிகள் போன்றவற்றையும் போன்றவர்களையும் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் நியமனம் செய்து வைக்கிறார். பதினஞ்சாவது கொஸ்டின், மத்திய அரசின் ஒவ்வொரு நிர்வாக நடவடிக்கையும் குடியரசுத் தலைவரின் பெயராலேயே வந்து மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று கூறிய சரத்து சரத்து எழுபத்தி ஏழு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் அனைத்து நிர்வாக அதிகாரங்களையும் குடியரசுத் தலைவருக்கு தான் வந்து வழங்குகிறது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி தொடர்ந்து வந்து வீடியோக்கள் வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய டெலிகிராம் சேனல்லையும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ பார்ட் டூ, அதாவது இது வந்து பதினஞ்சு கொஸ்டின் தான் எடுத்திருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு எடுத்து நான் வந்து வீடியோஸ் கொடுக்குறேன். மொத்தமாக பார்த்தா உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்காது, அதனால கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you to all.